வணக்கம் நண்பர்களே. பெண்கள் கடைபிடிக்கும் மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று காரடையான் நோன்பு. மாசி மாதத்தின் நிறைவாக வரக்கூடிய மிக முக்கியமான விரதமாகும். காரடையான் நோன்பு விரதம் கடைபிடிப்பவர்களுக்கு அம்பிகையின் பரிபூரண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. காரடையான் நோன்பு எப்படி கடைபிடிக்க வேண்டும், எந்த நேரத்தில் வழிபட வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். காரடையான் நோன்பு என்பது கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் வேண்டிக் கொண்டு திருமணமான பெண்கள் கடைபிடிக்கும் ஒரு உன்னதமான விரதமாகும். இது சாவித்திரி விரதம், கௌரி விரதம், கௌரி நோன்பு, காமாட்சி விரதம் உள்ளிட்ட பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இந்த விரதத்தை திருமணமான பெண்கள் மட்டுமின்றி நல்ல க கணவன் அமைய வேண்டும் என வேண்டிக் கொண்டு திருமணம் ஆகாத கன்னி பெண்களும் அனுஷ்டிக்கலாம். மிக உத்தமமான இந்த விரதம் மிக எளிமையானதாக இருந்தாலும் அதிக சக்தி வாய்ந்த ஒரு விரதமாகும். சாவித்திரி தன்னுடைய கணவன் சத்தியவானின் உயிரை யமனிடம் போராடி மீட்டு வருவதற்கு அவளுக்கு ஆற்றலை தந்த விரதம் இந்த விரதம்தான். விதிவசத்தால் தன்னுடைய நாடு, செல்வம் உள்ளிட்ட அனைத்தையும் இழந்து காட்டில் வாழும் நிலை சத்தியவானுக்கும் சாவித்திரிக்கும் ஏற்பட்டது. அந்த சமயத்தில் தன்னுடைய கணவரின் ஆயுள் பற்றிய ரகசியத்தை தெரிந்து கொண்ட சாவித்திரி அன்னை கௌரியை வேண்டி காட்டில் தனக்கு கிடைத்த காராமணி, அரிசி, உருகாத வெண்ணெய் உள்ளிட்ட எளிமையான பொருட்களை படைத்து வழிபாடு செய்து வந்தாள். அந்த விரதம் மற்றும் பூஜையின் பலனாக யார் கண்ணுக்கும் தெரியாத யமன் சாவித்திரியின் கண்களுக்கு மட்டும் தெரிந்தார். தன்னுடைய கணவரின் உயிரை யமன் எடுத்து செல்வதை கண்ட சாவித்திரி யமனுடன் வாதிட்டு பல உலகங்களை கடந்து இறுதியாக யமலோகத்தின் வாசல் வரை சென்று விட்டாள். மனித உடலுடன் யமலோகம் வரும் அளவிற்கு ஆற்றல் பெற்ற அந்த பெண்ணை கண்டு ஆச்சரியப்பட்ட யமன், கணவனின் உயிரை தவிர வேறு எது வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றார். இதை கேட்ட சாவித்திரி முதலில் தன்னுடைய கணவரின் தாய் தந்தைக்கு இழந்த கண் பார்வை வர வேண்டும் என்றும், பிறகு இழந்த தங்கள் ராஜ்யம் உள்ளிட்ட அனைத்தும் மீண்டும் கிடைக்க வேண்டும் என்றும் கேட்டாள். கடைசியாக தான் பதிவிரதை என்பதால் தனக்கு நல்ல குழந்தை பேறு வேண்டும் என்றும் கேட்டாள். சாவித்திரியை எப்படியாவது அங்கிருந்து அனுப்பி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்த யமன் அவள் கேட்ட வரங்கள் அனைத்தையும் தருவதாக வாக்களித்தார். வரத்தை அளித்த பிறகுதான் கடைசியாக கேட்ட வரத்தில் சாவித்திரி எவ்வளவு நுட்பமாக தனது கணவரின் உயிரை கேட்டுள்ளாள் என்பதை யமன் புரிந்து கொண்டார். இருந்தாலும் தான் அளித்த வரத்தை திரும்ப பெற முடியாததால் சாவித்திரிக்கு சத்தியவானின் உயிரை திரும்ப அளித்தாள்.
அளித்தார். அதனால் தன்னுடைய கணவரின் உயிர் உள்ளிட்ட இழந்த அனைத்தையும் சாவித்திரிக்கு திரும்ப கொடுத்தது அவள் இருந்த இந்த விரத மகிமையாகும். இந்த நாளில் நித்திய சுமங்கலியான அம்பிகையை வேண்டி வரம் இருந்து வழிபட்டால் அவர்களுக்கும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. காரடையான் நோன்பு இருப்பவர்கள் முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து மறுநாள் காலையில் எழுந்து குளித்து விட்டு கார அடை மற்றும் இனிப்பு அடை செய்து படைத்து வழிபட வேண்டும். இலை போட்டு நைவேத்தியம் படைப்பதாக இருந்தால் நாலு வாழை இலைகள் படைத்து வழிபட வேண்டும். ஒருவேளை தட்டில் வைத்து படைப்பதாக இருந்தால் கார அடை, இனிப்பு அடை, வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, உருகாத வெண்ணெய் வைத்து வழிபட வேண்டும். தாலி சரடு மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கும் பெண்கள் மஞ்சள் கிழங்குடன் தாலி கயிறை கட்டி அம்மனின் பாதத்தில் வைத்து வழிபட்டு பிறகு கணவரின் கைகளாலேயோ அல்லது மூத்த சுமங்கலி சுமங்கலிகள் கைகளாலேயோ அல்லது தாங்களாகவோ கட்டிக்கொள்ளலாம். சரடு சமீபத்தில் தான் மாற்றினோம் என்பவர்கள் மஞ்சள் நூலில் இரண்டு பூக்களை மட்டும் வைத்து கட்டி அம்பிகையிடம் வைத்து வேண்டிக் கொண்டு அதை கழுத்திலோ அல்லது கைகளிலோ கட்டிக்கொள்ளலாம். அன்றைய தினம் வீட்டிற்கு சுமங்கலி பெண்களை அழைத்து மஞ்சள், குங்குமம், தாலி சரடு வைத்து கொடுப்பது மிகவும் நல்லது. பொதுவாக மாசி மாதத்தின் நிறைவு நாள் மற்றும் பங்குனி மாதத்தின் துவக்க நாள் இணையும் நாளைத்தான் காரடையாக நோன்பாக காரடையான் நோன்பாக கொண்டாடுவார்கள். இந்த ஆண்டு மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு அமைந்துள்ளது. மார்ச் பதிமூணாம் தேதி காலை பதினொன்று நாற்பதுக்கு துவங்கி மார்ச் பதினாலாம் தேதி பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஏழு வரை பௌர்ணமி திதி உள்ளது. பௌர்ணமி திதி இருக்கும் சமயத்தில் வழிபட வேண்டும் என்பவர்கள் மார்ச் பதினாலாம் தேதி காலையிலேயே பூஜை செய்து தாலி சரடு அல்லது நோன்பு கயிறை கட்டி கொண்டு விரதம் இருக்கலாம். இன்று சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும் அப்படின்னு மந்திரம் சொல்லி அந்த அம்மனை வழிபாடு செய்யலாம். பூஜை செய்யும் நேரம் மார்ச் பதினாலு காலை ஆறு மணியிலிருந்து ஏழு ஐம்பது வரை அல்லது காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து இருபது வரை வழிபாடு செய்யலாம். தாலி சரடு கட்டும் நேரம் மார்ச் பதினாலு காலை ஏழு முதல் ஏழு இருபது வரை, காலை ஒன்பதரை முதல் பத்து பதினைந்து வரை. என்ன நண்பர்களே, அனைவரும் இந்த விரதத்தை இருந்து அம்மனின் அருள் பெறுவோமா? நன்றி நண்பர்களே.